சரியான பொருளை அறிக. கார்வர், இது வந்து TNPSCயில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின். கார்வர் அப்படின்னா நெய்பவர். இது சமச்சீர் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 10th ஸ்டாண்டர்டில் இயல் 7ல் சிலப்பதிகாரம், இதில் பார்த்தோம் அப்படின்னா கொடுத்துருக்காங்க. கார்வர் அப்படிங்கிறவங்க பார்த்தோம் அப்படின்னா வந்து நெய்பவர் இல்லை சாலியர் அப்படிம்பாங்க. அதே மாதிரி வந்து சுண்ணம் அப்படின்னா நறுமணப்பொடி. இது எல்லாமே வந்து அந்த இயலில் தான் பார்த்தோம் அப்படின்னா வந்து இருக்குது. தூசு அப்படின்னா பட்டு, துகிர் அப்படின்னா வந்து பவளம். அதுக்கப்புறம் வந்து மண்ணுள் வினையர் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா வந்து ஓவியர். ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷனில் ஓவியர் அப்படின்னா மண்ணுள் விளைஞர். அதுக்கப்புறம் மண்ணீட்டாளர் அப்படின்னா சிற்பி, கிளி அப்படின்னா துணி, பாசவர் அப்படின்னா வெற்றலை விற்போர். ஸோ இங்கே சி ஆப்ஷனில் பாருங்கள், வெற்றிலை விற்போர், வெற்றிலை விற்போரை பாசுவர் அப்படிம்பாங்க. எண்ணெய் விற்கிறவங்கள பார்த்தோம் அப்படின்னா வந்து ஓசுனர். ஸோ நாலா ஆப்ஷன் ஓசுனர்.